யாதவர் மகாசபை சங்கங்கள் ஆதரவு. கப்பல் சின்னத்தில் போட்டியிடும் பரமசிவன் என்கின்ற பந்தல்ராஜாவிற்கு தேனியில் பெருகும் ஆதரவு. இந்த அரசியல் உரிமைகளை இரண்டு சமூகங்களும் ஒன்றிணைந்து மீட்க வேண்டும் என்று பந்தல்ராஜா எழுச்சி உரை.
அழகுமுத்து கோனுக்கு புகழ் வணக்கம்.
பெருமையாக சொன்னீர்கள். அதே மாதிரி தேனி மாவட்டத்தில் அனைவரும் நாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு வாக்களிப்போம் என்பது உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம இன்னைக்கு பெருவாரியான மாவட்டத்தில் நம்ம இரு சமூகமே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியா நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு பெரிய அளவு நம்ம வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியா மக்கள் தொகையா இருந்தோம். எந்த கட்சியும் நம்ம மதிக்கணும். நமக்குன்னு ஒரு அரசியல் அதிகாரம் தர்றதுக்குள்ள நம்ம மக்களுடைய கோரிக்கைக்கு சேவை செஞ்சுக்கிட்டோம் மாட்டுக்காங்க. அதனாலதான் இப்ப நான் திருநெல்வேலி நிற்கும் போது நான் சொன்னேன், நம்ம வெள்ளாளர் சமுதாயமும் கோனார் சமுதாயமும் இணைந்தா மாபெரும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். வெற்றியை கூட நிர்ணயிப்போம், நம்ம கூட வெற்றியை கொண்டு வர முடியும். ஏன்னா நம்மளால பத்தவங்க ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ யோசிப்பாங்க, பொதுவாக பண்ணுவாங்க. ஆனா நம்ம ஓட்டு போடுவாங்க. ஆமா, அதனால இந்த ரெண்டு சமூகம் இணையும் போது சட்டமன்றத்துல பல தொகுதி நம்மளே கைப்பற்றணும். அன்னைக்கு அண்ணன் சொன்னேன், நம்ம எப்பவுமே இந்தி சேர்த்துப்போம். இப்போ தேனி நாடாளுமன்ற தொகுதியில நம்ம நிக்கிறோம். நேற்று தலைவர் பேசினேன், நமக்கு தேனி நாடாளுமன்ற தொகுதியில எங்கேயாவது நம்ம சுதந்திர போராட்ட தலைவர் மாவீரர் அழகுமுத்து கோனுக்கு சிலை இருக்காங்க இல்ல, கண்டிப்பா நம்ம வெற்றி பெற்று வரும்போது சுதந்திர போராட்ட மாவீரர் அழகுமுத்து கோனுக்கு நம்ம தேனியில சிலை வைப்போம். சரியா? நம்முடைய மக்கள் எப்பவுமே நமக்கு இணக்கமா இருக்கும். நான் மக்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். இது நான் நிக்க இல்லை, நம்ம சமூகத்துல இருந்து நம்ம தம்பி நிக்கான்னு சொல்லுங்க. ஆமா, சரியாம்மா? எல்லாருடைய சின்ன ஓட்டும் கப்பல் சின்னத்தில் போடுங்க. நம்ம
பாரம்பரியமா 6-7 தலைமுறையா இங்க இருந்து சின்னமாவும் கோனாரும்
அம்மா எல்லாருக்கும் சொல்லுங்கம்மா, நம்ம குடும்ப ஓட்டா கப்பல் சின்னத்தில் போடுங்க.